வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். பாலஸ்தீனத்தை யுனைடெட் நேஷன் ஐநா சபையில் வந்து ஒரு மெம்பர் ஆக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஓட்டெடுப்பு நடக்குது. ஸோ யுனைடெட் நேஷனோட ஜென்ரல் அசம்பிளியில் நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஸோ என்ன இவங்க இங்கே சொல்ல வராங்க, இந்த ஓட்டெடுப்பில் அமெரிக்கா வந்து ஒரு இதுக்கு எதிர்ப்பு காட்டுற நாடுகள்னு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஒம்பது நாடுகள் மட்டுமே இதுக்கு எதிர்ப்பு காட்டுறாங்க. அதில் அமெரிக்கா, israel தான் நம்ம குறிப்பாக முக்கியமாக சொல்லக்கூடிய நாடுகள்னு பார்க்கும்போது. இப்போ இந்தியாவுமே இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இது என்ன இந்த ஓட்டெடுப்பு, இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் அங்கே உண்டாகும், israel வந்து இது கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து இந்த தீர்மானத்தை கீழ்ச்சிலாம் போட்டாங்க. ஸோ ஏன் அவங்க அந்த அளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றதையும், ஸோ us ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஹெவி பாம்லாம் அனுப்ப மாட்டோன்ற அளவுக்குலாம் சொல்கிறாங்க. ஸோ என்ன இதெல்லாம் பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக பார்க்குறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த யுனைடெட் நேஷனில் நடந்த இந்த ஓட்டெடுப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே வந்து இந்த பாலஸ்தீனத்தை ஒரு மெம்பர் ஆக்கணும் அப்படின்ட்டு செக்யூரிட்டி கவுன்சிலில் லாஸ்ட் மந்த் ஒரு ஓட்டு நடந்தது. நிறைய நாடுகள் இதுக்கு ஃபேவராக தான் சொன்னாங்க. ஆனால் அமெரிக்கா அவங்களோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஜென்ரல் அசம்பிளியில் இருக்கிற நாடுகள் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் வந்து இருக்கிறாங்க ஜென்ரல் அசம்பிளியில். இந்த நாடுகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பாலஸ்தீனத்தை நம்ம மெம்பராக கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கன்சிடர் பண்ணுங்கன்னு அவங்க யாருக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்கன்னா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு திரும்ப ஒரு ரெக்கமெண்டேஷன், அதுக்கான ஓட்டெடுப்பு தான் இதில் நடக்குது. ஸோ அப்போ ஒரு ஒரு ஜென்ட ஒரு மெம்பர் மாதிரியே பாலஸ்தீனத்தை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இதில் சொல்கிறாங்க. ஸோ அப்போ நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் வந்து கலந்துக்கின இந்த ஓட்டெடுப்பில் நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகள் பார்த்தோம்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அதை அதாவது டபுள், அது மோர் தென், அதாவது அந்த பாதிக்கு மேலே இருக்கிற நாடுகள் நூற்றி நாற்பத்தி மூணு நம்ம பார்த்துக்கிறோம். பாதிக்கு மேலே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பாலஸ்தீனத்தை நம்ம மெம்பர் ஆக்கிக்கலாம், அதுக்காக நம்ம வந்து செக்யூரிட்டி கவுன்சில் இதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓட்டு எடுக்கிறாங்க. ஸோ இப்போ எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா, இப்போ யூரோப்பியன் நாடுகள் ஃப்ரான்ஸ், இந்த மாதிரி யூரோப்பியன் நாடுகள்லாம் கூட ஃப்ரான்ஸ், அதுக்கப்புறம் ஜப்பான் கூட இதெல்லாம் வந்து பாலஸ்தீனத்தை கன்சிடர் பண்ணலான்ட்டு ஓட்டு எடுக்கிற எஸ்ன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்கா, israel, ஹங்கேரி, அப்புறம் பப்புவா நியூகினியா, இது இந்த மாதிரி சின்ன சின்ன மற்ற சின்ன நாடுகள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஒம்பது நாடுகள் எதிர்ப்பு, இருபத்தஞ்சி நாடுகள் வந்து யூகே முக்கியமாக நம்ம சொல்லணும், அவங்களாம் வந்து ஓட்டெடுப்புலேருந்து கலந்துக்கலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இது மூலயமா இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மெஜாரிட்டியான நாடுகள் இவங்களோட இந்த ஓட்டெடுப்புலேருந்து பார்த்தோன்னா மெஜாரிட்டியான நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை மெம்பர் ஆக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்தியாவும் israel உக்கு அகைன்ஸ்டாக தான் இந்த இடத்துல போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவோட நிலைப்பாடு ஆரம்பத்துலேருந்தே ரெண்டு ஸ்டேட்டும் இருக்கணும், பாலஸ்தீனமும் இருக்கணும், israel உம் இருக்கணும், அமைதியாக அவங்க பவுண்டரியோட செக்யூரிட்டியோடு இருக்கணும் அப்படின்றதான் இந்தியாவோட நிலைப்பாடு. ஸோ இன்ஃபேக்ட் சொல்ல பார்த்தோன்னா பிஎல்ஓவை ஃபஸ்ட்டு ரெகனைஸ் பண்ண நான் அரபு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே நம்ம பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாலஸ்தீனத்தெல்லாம் இந்தியா அங்கீகரிக்கிறாங்க, நம்ம நாட்டோடைய தூதர் அங்கே சென்ட் பண் அங்கே ரெகனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போயே இந்தியா பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. இந்தியாவோட நிலைப்பாடே இது இதுதான் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பாலஸ்தீனம் இதை வரவேற்கிறாங்க. எங்களுக்கு வேணும் அமைதி, அப்போ எங்களுக்கு வந்து இது நம்பிக்கை தான் அப்படின்ட்டு. ஸோ அப்போ israel வந்து இது என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, ஒரு தீவிர israel ஓட ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்குறோம். ஒரு தீவிரவாத இயக்கத்தை நீங்கள் யுனைடெட் நேஷனில் சேர்க்குறீங்க, இது மூலயமா நீங்கள் இந்த ஓட்டு போட்ட மூலயமா அந்த நாடுகள்லாம் இந்த தீர்மானம் யுனைடெட் நேஷனை அவமதித்து நீங்கள் வந்து கிழிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ அவமானப்படுத்திட்டீங்க நீங்கள்லாம் பாலஸ்தீனத்தை சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நானுமே இதை கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இத்தனை நாடுகள் நீங்கள் வந்து அதை அங்கீகரித்தா கூட நாங்கள் அதை ஏற்றுக்கல அப்படின்றது தான். அதுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடுமே இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி அவங்க israel ஓட பிரைம் மினிஸ்டர் benjamin netanyahu சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, எவ்வளோ பேர் எதிர்த்தாலும், அதாவது அமெரிக்கா வந்து அந்த ஹெவி பாம்லாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஹெவி பாம் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூசிங்காகவே இருக்கும். என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹெவி பாம்பை வச்சு அந்த gaza வில் இருக்கிற மக்கள் மேலே பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு உறுதிப்படுத்துகிற மாதிரி எவிடன்ஸ் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணுறதை விட டிலே பண்ணுறோம். ஏன்னா அவங்க ஏற்கனவே சொன்னது என்னென்னா, அயன் கிளாட் இரும்பு கவசம் வந்து நாங்கள் israel உக்கு எப்பயுமே கொடுப்போன்றாங்க. அப்போ டிஃபென்ஸ்க்காக நாங்கள் அயன் டோம் இந்த மாதிரியான மிசைல்லாம் கொடுப்போம், இந்த ஹெவி பாம்பை மட்டும் நிறுத்துகிறோன்றாங்க. அது காரணம் என்னென்னா, அந்த rafah சிட்டியில் அமெரிக்கா என்ன சொல்லியும் கேட்காம அங்கே வந்து பயங்கரமாக அட்டாக்கை தொடர்றாங்க அப்படின்றது தான். ஸோ அப்போ அதை தான் அந்த ஜென்ரல் அசம்பிளிலே சொல்லியிருப்பாங்க பாலஸ்தீனத்திலேருந்து. என்னென்னா, நம்ம இங்கே ஓட்டு போடுறோம், அங்கே ஆனால் பதினாலு லட்சம் பேர் உயிரோடு இருப்பாங்களானே தெரில அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ இப்போ நம்ம இந்த விஷயத்துக்கு வரோம். benjamin netanyahu சொன்னது என்னென்னா, எல்லாருமே நீங்கள் தனிச்சு எங்களை விட்டால் கூட நாங்கள் தனிச்சு நின்று இந்த சண்டை போடுவோம் அந்த hamas உக்கு எதிராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் இவங்க israel உம் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவோட நிலைப்பாடு, hamas அக்டோபர் செவன் நடத்தின அட்டாக்கை இந்தியாவும் எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி டூ ஸ்டேட்ஸ் சொல்லி ரெண்டு நாடுகளும் இங்கே பக்கத்தில் இருக்கணும் அவங்க எல்லையோட அப்படின்றது தான் இந்தியாவோட நிலைப்பாடு. அதுதான் இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்க, உங்களுக்கும் இந்த ஜென்ரல் அசம்பிளியில் நடந்ததை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் கொஞ்சம் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.